நம்ம தமிழ் சினிமாவை நிறைய பேர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? தமிழ் சினிமா கஷ்டத்தில் விழப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம thalapathy அரசியலுக்கு போய் சேர்ந்துட்டாரோ, நம்ம அஜித் கார் ஓட போயிட்டாரோ. பல வித்தைகளை காட்டிய ஒரு நடிகர்னா நம்ம விண்வெளி நாயகன் kamal hassan தான். ஆனா இப்போ சொதப்புறதுக்கு காரணம் என்ன? ஒரு காலத்துல இந்த தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், தல, thalapathy அப்படின்னு நிறைய ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. அவர் மாதிரி இருக்கணும், இவர் மாதிரி இருக்கணும், இவர் தான் பெஸ்ட்டு, அவர் தான் பெஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லி நிறைய ரசிகர்கள் ஆரவாரம் செஞ்சாங்க. அது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிற உணர்வு எனக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படி?
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர், அவரை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும்?
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
இயக்குனர் மணிரத்னம் எத்தனை படங்கள் அவர் எடுத்திருக்க எல்லா படமுமே காவியமா இருக்கும். அப்படியான படங்களை தந்தவரை என்ன கலாய்க்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஏஆர் முருகதாஸ், அவங்கெல்லாம் ஒரு காலத்துல தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் இல்லைன்னா தமிழ் சினிமாவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்க கலாய் கலாயின்னு கலாய்க்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க நிலைமை மாறி போச்சு.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு.
நம்ம விண்வெளி நாயகன் kamal hassan வந்து தமிழ் சினிமாவில் பல புதுமைகளை படைச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கமலஹாசனை எடுத்துட்டாலே தமிழ் சினிமையான புதுமையான படங்களே இல்லைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல புதுமையான விஷயங்களை தன்னோட படங்கள்ல தந்துக்கிட்டே இருந்த ஒரு நடிகர் kamal hassan. kamal hassan படம்னா ஏதாவது ஒரு விஷயம் புதுசா இருக்குங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி கொண்டாடின ஒரு நடிகரை தக் லைஃப் அப்படிங்கிற படத்தோட சோழியே முடிச்சுட்டாங்க.
ஒரு நல்ல சினிமாவை தயாரித்து முதலீடு செய்திருக்கிறேன்.
எப்படிப்பட்ட நடிகருங்க நம்ம விண்வெளி நாயகன், அவருக்கு இந்த நிலைமையா?
எல்லாரையும் பாலுங்கணத்துல கல்ல கட்டி தான் தள்ளுவாங்க, ஆனா உங்களுக்கு இதை கட்டி தள்ளிட்டாங்களே.
நம்ம சூர்யா, இவரை பத்தி சொல்லியே ஆகணும். ரோலெக்ஸ் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல மாஸ் காட்டியிருப்பாரு. சூர்யா சூர்யான்னு எல்லாரும் கொண்டாடி தீர்த்தாங்க. வேற லெவலுங்க வேற லெவலுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதுதான் அவருடைய கடைசி மாஸ் படமா இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, ரசிகர்கள் நமக்கும் தெரியாது. அதுக்கு பிறகு அவருடைய படங்கள்லாம் பெரிய அளவு ஓடவே இல்லை. கங்குவா சொல்லவே தேவையில்ல, எவ்வளோ கலாய்க்கணுமோ எவ்வளோ விமர்சனங்களை சந்திக்கணுமோ அப்படின்னு நிறைய நெகட்டிவான விமர்சனங்களை சந்திச்சது கங்குவா. படத்தை தியேட்டரில் போய் பார்க்க முடியலங்க, ஒரே சத்தமாகவே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
உண்மையிலே எல்லாருக்கும் அந்த ஃபீல் இருந்தது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு. ஆனால் நடிகர் சூர்யாவுடைய மனைவி ஜோதிகா இருக்காங்க பாருங்க, ஏங்க சூர்யா மேலே இப்படி வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்னு அவங்களும் அவங்க பக்கம் என்னென்னமோ சொன்னாங்க. இதனால ரசிகர்கள் இன்னும் வெறுக்க ஆரம்பிச்சாங்களா என்னன்னு தெரியல, கங்குவாவும் ஊத்திக்கிச்சு. அதுக்கு பிறகு ரெட்ரோ படம் கிட்டத்தில் வந்ததில்ல, நல்லா தான் இருக்கு. ஆனால் பெரிய அளவு, அதாவது சூர்யாவுக்கு இருக்குல்ல ஒரு ஓப்பனிங், ரசிகர்களை கொண்டாடுவாங்கல்ல, அது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. வைகை புயல் வடிவேலு, அப்பா நம்ம சோகமாக இருக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு ஆறுதலாக எப்போவுமே சிரிப்பு தந்துக்கிட்டு இருக்க ஒரு சிரிப்பு டாக்டர்னா வைகை புயல் வடிவேலு தான். ஆனால் சமீப காலமாக அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே பெரிய அளவு ஓடவே இல்லை. முன்ன நம்ம வடிவேலை ரசித்தோம் இல்லையா, அந்த ரசிப்பு தன்மை நமக்கு குறைஞ்சிருச்சா இல்லை வடிவேலுக்கு நடிக்க தெரியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துக்கிட்டே இருக்கு.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
நீங்கள் முன்னெல்லாம் பாருங்களேன், இந்த வின்னர் படமெல்லாம் பார்ப்போம்ல, வின்னர்லாம் நம்ம பிரசாந்துக்காக பார்க்க மாட்டோம், அந்த ஜோக்குக்காக பார்ப்போம். கைப்புள்ள அப்படிங்கிற நடிச்சிருப்போம்ல கதாபாத்திரத்தில், அந்த கதாபாத்திரத்துக்காக நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ இருக்கிற வடிவேலுடைய நகைச்சுவை நமக்கு சிரிப்பு மூட்டுற மாதிரியே இல்லை, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. எப்படி இருந்த ஒரு நடிகருங்க வைகை புயல் வடிவேல வந்து ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படின்னு நம்ம பிரிச்சிடவே முடியாது. எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரமாக அப்படியே வாழக்கூடிய ஒரு மகா கலைஞன் நம்மளுடைய வடிவேலு. ஆனால் இப்போ அப்படி இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லை.
உங்க வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரலாமா ஐயா? சாமி வரலாமா?
தமிழ் சினிமா திரைப்படங்கள் நம்ம எவ்வளவுதான் கலாய்ச்சி பேசினாலும் ஒரு பக்கம் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அந்த பக்கம் வார படங்கள் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு காலம் நம்ம கலாய்ப்போம், ஆனால் இப்போ அந்த பக்கம் இருந்து ஒரு படம் வருது அப்படின்னா ரசிக்க தயாராக இருக்காங்க ரசிகர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு அவங்களுடைய திரைப்படங்கள்லாம். உதாரணத்துக்கு மஞ்சுமேல் பாய்ஸ் நிறைய பேர் கொண்டாடினாங்க. இப்படி பல திரைப்படங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ் சினிமாவில் மட்டும் அந்த வளர்ச்சி இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. ஒரே மாதிரி தமிழ் சினிமாவில் வர்ற படங்கள் எல்லாம் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் மற்றவங்கெல்லாம் எப்படி எப்படியோ வளர்ந்துக்கிட்டு போகிறாங்க, நம்ம குறைஞ்சிக்கிட்டே போகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்கு.
காசு திருப்பிட்டாயா?
ஏண்டா
இவ்வளவு நேரம் பார்த்தா குஷ்பு படமே வரல.
முளைச்சு 3 நேரம் வரல, உனக்கெல்லாம் குசுப்பு.
ஒரு காலத்தில் இந்த தமிழ் சினிமாவில் விஜய், ரஜினி, கமல், அஜித் இப்படி முக்கியமான நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படங்கள் வருது அப்படின்னாலே ஒரு மாஸ் ஓப்பனிங் இருக்கும். எப்போ அந்த படம் வரப்போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் அது சம்பந்தமான அப்டேட் எதிர்பார்த்தே இருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. மாஸ் ஹீரோவோ எந்த ஹீரோவோ யாராக இருந்தால் என்னங்க, நல்ல திரைப்படமாக இருந்தால் கொண்டாட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம மாறிட்டோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்ல உதாரணம் லவ் டுடே நம்ம நீ பெரிய அளவு கொண்டாடணும், ஏன்னா நல்ல படம் நல்ல கதை அப்படிங்கிறனால.
உங்க வீட்டில் ஓகேவா?
எங்க வீட்டில் ஈஸி தான் அங்கிள், நான் சொல்றது தான்.
எங்க வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், நான் சொல்றது.
இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்குல்ல, அந்த திரைப்படத்தையும் நம்ம வேற லெவலில் கொண்டாட ஆரம்பித்தோம். ஒரு புதுமுக இயக்குனர் அவருடைய படம், அந்த படமும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சசிகுமார், சிம்ரன் வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு ரொம்ப பிடித்த திரைப்படமாக மாறிடுச்சு.
சொல்லுங்க. இலங்கையில குடும்பமா மீன் பிடிச்சிட்டு இருக்கும் போது வழி மாறி இந்தியாவுக்கு வந்துடும் சொல்லுங்க.
அதனால முன்ன மாதிரி இப்போ இந்த மாஸ் ஹீரோ நடித்தா மட்டும்தான் படங்கள் ஹிட் ஆகும் அப்படின்ற ஒரு காலம் இப்போ மாறி போயிருக்கு. இப்போ வந்து நல்ல படமாக இருந்தால் ரசிகர்கள் திரையரங்கு போய் கொண்டாடுறாங்க. அந்த ஒரு நிலைமை இப்போ வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் பரவாயில்ல, மொக்க படமாக இருந்தால் அந்த படத்தை பார்க்குறதுக்கு யாருமே இங்கே தயாராக இல்லை. கழுவி கழுவி ஊத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எல்லாருக்குமே இன்னொரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சி வந்த பிறகுதான் தமிழ் சினிமா வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்க்கும்போதுங்க, நல்ல படங்கள் வந்தாலும் அதையும் சமூக வலைத்தளங்களில் எழுதி அந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்கல்ல. இங்கே நல்லதுக்கும் ஏற்றுக்கிறாங்க, கெட்டதையும் ஏற்றுக்கிறாங்க. இதை பற்றி பல பேர் பல கருத்துக்கள் சொல்லிட்டே இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன? சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சி தான் நம்ம தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சியை குறைச்சிக்கிட்டே வருதா? தமிழ் சினிமா வளராமல் போகிறதுக்கு நல்ல படங்கள் நம்ம வேணாம் வேணான்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த சமூக வலைத்தளங்கள் தானா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் Shakthi FM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.